பட்டிருப்பு தொகுதியினுடைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அமைப்பாளர். தற்பொழுது மிகவும் பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயம் ஜனாதிபதி தேர்தல். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற திரு ரணில் விக்கிரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே மிகவும் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த போட்டியானது முதலாவதான ஒரு போட்டியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது இந்த தேர்தலிலே உண்மையிலேயே ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கே அவர்களுடன் அந்த அவர் ஜனாதிபதியாக இருக்கின்ற காலப்பகுதியிலே இருந்த அமைச்சர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். அவருடைய வெற்றிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அந்த ஜனாதிபதியாக இந்த கடந்த 2 வருடங்களாக இருந்த அந்த நேரத்திலே அவருடைய நேர்மை, அவருடைய திறமைகளை அடிப்படையாக கொண்டு அந்த ஜனாதிபதி, அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள் என்றுதான் எனக்கு எண்ண தோன்றுகின்றது. அதாவது இந்த நாட்டுக்கு பொருத்தமாக தற்பொழுது தேவையான ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்ற வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியிட்டக்கூடிய அந்த ஜனாதிபதியாக அவர்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த அந்த பெயர் ரணில் விக்கிரமசிங்கே. ஆகவே மக்கள் இந்த நேரத்திலே உண்மையிலேயே தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்றால், கடந்த 2 வருடங்களுக்கு முன்னதாக இருந்த அந்த எல்லா வகையான அதாவது கேஸாக இருக்கலாம், மாவாக இருக்கின்றாம், பெட்ரோலாக இருக்கின்றாம், எல்லா வகையான விஷயங்களுக்குமாக நாம் போலின் யுகத்திலே நின்றோம். அந்த போலின் யுகத்திலே முடிவிற்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர் திரு ரணில் விக்கிரமசிங்கே அவர்கள். உண்மையிலேயே மிகவும் கஷ்டமான ஒரு காலப்பகுதியிலேயே அவருடைய தலைமைத்துவம் அந்த நாட்டுக்கு பொருத்தமான ஒரு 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 தீர்வை தேடி தந்தது. அந்த தீர்வானது எதிர்வரும் காலத்திலே தொடர்பாக இருந்தால் உண்மையிலேயே அனைவரும், நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கனுடைய அந்த நாமத்தை அந்த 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 தேர்தலிலேயே அவருடைய சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் உண்மையில் கேட்டுக்கொண்டேன். அந்த இந்த இந்த சின்னம் இன்னும் தெரிவு செய்யப்படவில்லை. ஓரிரு நாட்களிலே சின்னம் வந்து தெரிவு செய்யப்படும். ஆகவே அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விடயத்தினை கருத்தில் கொண்டு நீங்கள் ஜனாதிபதியினுடைய வெற்றியை உறுதிப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.